அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது வைக்கப்பட்டுள்ள பொருள் என்ன அப்படின்ற தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலமாகும். இந்த ஆலயத்தில் உள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டி என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். இந்த பெட்டியில் வைக்கப்படும் பொருள் நாட்டில் ஏற்படும் இன்னல்கள், மகிழ்ச்சிகளை நமக்கு முன்னரே உணர்த்துவதாக பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பத்து நாட்களுக்கு பிறகு புதிய பொருள் ஒன்று தற்போது உத்தரவு ஆகியுள்ளது. அது என்ன பொருள் தெரியுங்களா? பிரம்பு, கற்பூரம். இந்த இரண்டு பொருட்கள் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வருகிறது. உத்தரவு கிடைத்த நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன். இந்த உத்தரவு பொருள் சமுதாயத்தில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.